Praise Lord. உலக இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை கூட நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். வெயில் ஏறின போதோ தீர்ந்து போய் வேரில்லாமையால் உலர்ந்து போயிற்று. அதை மேலே இருக்கிற வசனத்தை வாசிக்கிறேன். சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாய் இல்லாததினால் அது சீக்கிரமாய் முளைத்தது. இந்த சம்பவம் வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. இயேசு கிறிஸ்து உவமையாக சொல்லுவது ஒரு சம்பவம். ஒரு விவசாயி விதைகளை விதைக்கும்படி புறப்பட்டு போய் அவர் விதைக்கையில சில விதைகள் வந்து கற்பாறை நிலத்துல கற்பாறை நிலத்துல விழுந்ததுனால வேர் அதிகமா போகாததுனால வெயில் அதிகமாய் ஆஹ் காஞ்சதுனால வெயில் அதிகமா ஏறினதுனால அந்த செடியோடைய தன்மை என்ன ஆயிடுச்சுனாக்கா அந்த வெயிலுடைய உஷ்ணத்தினால அது தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. சில ம ஆனா செடிக்கு முக்கியமானது ஒண்ணு என்னன்னாக்கா அது வளரணும்னா முக்கியமா தேவையானது வெயில், நீர், நிலம், காற்று அது ரொம்ப தேவை. அதே போல வெயிலும் தேவை. ஒரு சில மரங்களுக்கு வந்து வெயில் இல்லைனாக்கா அது தீர்ந்து போயிட்டு, வெயில் இல்லைனாக்கா அந்த மரம் ஒழுங்கா வளராது. ஆனா எங்க பாக்குறோம், வெயில் அதிகமா ஏறினதுனால இந்த செடி வந்து தீர்ந்து போயிற்று, இந்த விதை வந்து தீர்ந்து போயிற்று அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்போ ஏன் தீர்ந்து போயிற்று? அதே வெயில் தான் சில செடிகளுக்கு வந்து ஆசீர்வாதமா அமையுது. ஆனா இந்த செடிக்கு அதே வெயில சாபமா அமையுது. காரணம் என்னன்னா, இதோடைய வேர் வந்து அடியில ஆழமா போகாததுனால இந்த வெயில் இதுக்கு ஆசீர்வாதமா மாறாம சாபமாய் மாறுது. அதே ப பல பல மரங்களுக்கு செடிகளுக்கு ஆழமாய் வேர் ஊன்றி போன செடிகளுக்கும் மரங்களுக்கும் இந்த வேர் ஊன்றாத செடிக்கு எந்த வெயில் சமமா இருந்ததோ அதே வெயில் தான் வேர் ஆழமா போன செடிங்களுக்கு ஆசீர்வாதமா அமையுது. இன்னைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வர பிரச்சனைகள், சில போராட்டங்கள், உபத்திரவங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமா அமையணுமா, இல்ல அதை நீங்க ஜெயிக்கணுமா? இஸ்ரேல் ஜனங்களுக்கு எதிர்ப்பா இருந்தது செங்கடல். ஆனா ஆண்டவர் அந்த செங்கடலுக்குள்ளதான் வழியை வச்சிருந்தார். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனைகளுக்குள்ளதான் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையும் ஒரு வழியையும் ஒரு மிகப்பெரிய மகத்தான ஆசீர்வாதங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஏன் நம்ம ஒரு வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது நம்ம சோர்ந்து போகிறோம்? ஏன் பிரச்சனை வரும்போது நம்ம அதிகமா நொறுங்கி போகிறோம்? ஏன் ஆண்டவர் சபைக்கு போகிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம், ஆனா சில பிரச்சனை வரும்போது நம்ம ஏன் ஆண்டவர் விட்டு வெளியே விலகி போயிடும்? காரணம் என்னன்னா, நம்ம ஆண்டவருக்குள்ள அதிகமா வேரூன்றாத காரணம் தான். பவுல் ஜெபிக்கிறாரு, எபேசு சபைக்காக ஜெபிக்கப்படும் போது, நீங்க கிறிஸ்துவுக்குள் வேரூன்ற நான் ஆசையா இருக்கிறேன் அப்படின்னு. நீங்க அதிகமா கிறிஸ்துவுக்குள்ள வேரூன்றணும், அன்புல ஐக்கியத்துல நீங்க வேரூன்றணும்னு. இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்ம ஏன் பிரச்சனையை சந்திக்கப்படுறது சோர்ந்து போகிறோம்னா, நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ள வேரூன்ற ஆசைப்படுகிறோம், எந்த அளவுக்கு ஜெபத்துல நம்ம நேரத்தை நம்ம செலவிடுகிறோம், வேதத்தை எந்த அளவுக்கு அதிகமா வாசிக்கிறோம், அல்லது வேதத்தை வாசிக்கணும்னு நீ ஒரு பாரம்பரியத்துக்காக பக்திக்காக வாசிக்காம அது ஒரு உறவு. அதை நான் வாசிக்கப்படும் போது என் தேவனோடு நான் பேசினா அவர் என் கூட பேசுற என்ற உணர்வோடு படிக்கிறதா வேதாகமத்தை படிக்கிறது. ஆனா நாம இன்னைக்கு வேதத்தை எப்படி படிக்கிறோம்? இந்த வேதத்தை படிக்கப்படும் போது அவரோடு கூட அன்பு கூர்றேன், என் கர்த்தர் என் அப்பா என் கூட பேசுறாரு, என் தெய்வம் என் ஆத்தும நேசர் என் கூட பேசுறாருன்ற உணர்வோடு என்ன படிக்கிறோமா? அப்படி படிக்கல அப்படின்னா நாம இன்னும் கிறிஸ்துவுக்குள்ள அதிகமா வேறு ஒன்று கட்டப்படவில்லை அப்படின்னா அர்த்தம். எந்த அளவுக்கு ஆண்டவருடைய அன்புக்காக நாம ஏங்கணும், எந்த அளவுக்கு வசனத்துடைய வெளிப்பாடு எனக்கு கிடைக்கணும், வெளிச்சம் எனக்கு கிடைக்கணும், இதுல இருந்து கர்த்தர் எனக்கு ஏதாவது ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்க மாட்டாரா? சபைக்கு போகிற வாரந்தோறும் சபையில ஊழியக்காரர் மூலியமா ஆண்டவர் எனக்குன்னு தனிப்பட்ட முறையில பேச மாட்டாரான்னு எத்தனை பேர் நம்ம ஏங்கிட்டு இருக்கோம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை இன்னைக்கு வேறு ஒன்றாததுனால வேரிலிருந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஈரப்பதம், ஏன்னா வேர் அதிகமா போனாதான் அந்த மண்ணில் இருக்கிற ஈரப்பதமோ அந்த தம் பூமிக்குள்ள இருக்கிற தண்ணியுடைய அந்த தண்ணியுடைய சத்து வேர் மூலமாய் மரத்துக்கு வந்து கிளைகளுக்கும் கனிகளுக்கும் போய் அது கனி கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா? நம்முடைய இருதயங்கள் கடினமா இருக்கிறதுனால, கற்பாறை போன்று இருக்கிறதுனால நம்ம இதயத்துல விழுகிற வசனங்கள் சில நேரத்துல நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில அதிகமா வேறு ஊன்றாம அப்படின்னு நின்னுறோம். பிரச்சனை ஆகுது. மற்ற ஊழியக்காரங்களுக்கு அநேக கிறிஸ்தவங்களுக்கு பிரச்சனை தானே, அவங்க ஆசீர்வாதமா இருக்கப்படும் போது நாம ஏன் ஆசீர்வாதமா இருக்க மாட்டோம் அப்படின்னா, அவங்க வேறு ஊன்று இருக்கிறாங்க, நம்ம வேறு ஊன்றாம இருக்கிறோம். நான் என்ன சொல்றேன், ஆண்டவருக்குள்ள அதிகமா ஜெபம் பண்ணி பாருங்க, அதிகமா வேதத்தை வாசிச்சு பாருங்க, ஆண்டவருடைய அன்பை அதிகமா ஏங்கி பாருங்க, அவருடைய அன்புக்காக அவருடைய லவ்வுக்காக அதிகமா நீங்க அவரோடு கூட இணைந்து பாருங்க. கர்த்தர் மகத்தான காரியங்களை வாழ்க்கையில செய்வார். ஆண்டவர் மிகப்பெரிய காரியங்களை வாழ்க்கையில செய்ய ஆரம்பிப்பார். அவர் அதிசயமான காரியங்களை செய்கிற தேவன். உங்களுக்கு வர பிரச்சனையே உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். உங்களுக்கு வர பிரச்சனையை நீங்க ஈஸியா ஜெயித்து காட்டுவீங்க. ஏன்னாக்கா நீங்க கிறிஸ்துவுக்குள்ள உங்க வேரை அதிகமா ஊன்ற பண்ணுவீங்க. அதனால இந்த வேதம் சொல்லுகிறது போல ஆண்டுடைய அன்புக்குள்ள, ஆண்டுடைய பிரசன்னத்துக்குள்ள அதிகமா உங்க கிறிஸ்தவ வாழ்க்கைய நிலைநாட்டுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.